Hi friends, welcome to சமையலே சுவாசம். இன்றைக்கி நம்ம சீனி அவரைக்காய், கொத்தவரங்கானும் இதுக்கு பேர் உண்டு. இந்த அவரைக்காயை வச்சு நம்ம வத்தல் ரெசிபி தான் பண்ணியிருக்கோம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து கூழு, கஞ்சி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு சீனி அவரைக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொத்தவரங்காய் வந்து அரை கிலோ எடுத்துக்கோங்க. இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பாத்திரத்துலையும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி குக்கரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா கழுவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூட லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துடலாம். ஒரு விசில்லே நமக்கு நல்லாவே வெந்து வந்துடும். விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து நமக்கு வெந்து வரணும். இப்போ நம்ம இதை வாட்டர்லேருந்து எடுத்து வேறொரு பிளேட்க்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே நமக்கு சீனி அவரைக்காய் வெந்து வந்துருச்சு. சாஃப்டாக இந்த அளவுக்கு சாஃப்டாக நமக்கு வெந்து வரணும். வாட்டர்லாம் இல்லாமல் ஒரு அகலமான பாத்திரம் இல்லைனா நம்ம ஒரு பேப்பர் துணியில் கூட நம்ம இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதை நம்ம இப்போ டைரெக்டாக சன்லைட்டுக்கு கீழே வைக்க போகிறோம். ஒரு ரெண்டு நாள் வந்து நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல வச்சு எடுத்திங்கன்னா நல்லாவே நமக்கு வந்து காஞ்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல மொறு மொறுன்னு நமக்கு வத்தல் வந்து காஞ்சு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து சூடான ஆயிலில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். ஆயில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம அந்த சீனியரக்காய் வந்து ஆட் பண்ணி பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பர்வான சீனியரக்காய் வத்தல் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துப்போம். இது தயிர் சாதம், சாம்பார், கூழு, கஞ்சி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதே போலவே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.